புதிய அரசாங்கம் சமர்ப்பித்துள்ள அதன் முதலாவது வரவு செலவு திட்டம் வெற்று கடதாசி, அதில் எதுவுமே இல்லை. இந்த அரசாங்கம் வரவு செலவு திட்டம் என்கின்ற பெயரில் மக்களை ஏமாற்றி இருக்கிறது என்று எதிர்க்கட்சிகள் தங்களுடைய விமர்சனங்களை கூறத் தொடங்கி இருக்கின்றன. மறுபுறமாக எல்லா ஆளுந்தரப்பும் கூறுவது போன்று தங்களுடைய வரவு செலவு திட்டம் வரலாற்றில் இதற்கு முன்னர் யாரும் சமர்ப்பிக்காத மிக நல்ல வரவு செலவு திட்டம் என்று ஆளுந்தரப்பினர் சிலாகித்து பேசத் தொடங்கி இருக்கின்றார்கள். ஆனால் ஒரு ஊடகமாக இவற்றில் உள்ள நல்லவை கெட்டவை பற்றியெல்லாம் நாம் பேச வேண்டியிருக்கிறது. குறிப்பாக தமிழ் முஸ்லிம் மக்களுக்கு, தமிழ் பேசும் மக்களுக்கு இந்த வரவு செலவு திட்டம் எந்த வகையில் சாதகமாக அமைந்திருக்கின்றது என்பதையும் நாங்கள் பேச வேண்டியிருக்கிறது. அதை நாங்கள் இந்த வாக்குப்போட்டி நிகழ்ச்சியில் காணலாம். வாருங்கள்.
Puthithu வழங்கும் வாக்குப்பொட்டி.
இந்த முறை புதிய அரசாங்கம் சமர்ப்பித்துள்ள இந்த வரவு செலவு திட்டம் குறிப்பாக வடக்கு தமிழ் மக்களுக்கும் மலையக தமிழ் மக்களுக்கும் சாதகமாக அமைந்திருப்பதாக கூறப்படுகிறது. என்ன, உண்மையாகவே அவர்களுக்காக மிக அதிகமான நிதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக வடக்கு மாகாணத்திற்கு யாழ்ப்பாண நூலகத்துக்கு என்று 100 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதேபோன்று வடமாகாண வீதி மற்றும் பாலங்களை அமைப்பதற்காக, புனர்நிர்மாணம் செய்வதற்காக 5000 மில்லியன் ரூபாய் இந்த வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் வட்டுவாகல் பாலம் நிர்மாணத்திற்காக 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி வடக்குக்கு மிக அதிகபட்சமாக நிதி இந்த வரவு செலவு திட்டம் மூலம் அள்ளி இறைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக மலையகத்தில் உள்ள தமிழர்களுக்கு ஜனாதிபதி தனது வரவு செலவு திட்ட உரையின் போது மலையக தமிழர்களுக்கு என்றே குறிப்பிட்டே அவர் தன்னுடைய அந்த வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளை கூறியிருந்தார். அந்த வகையில் வீடமைப்பு உட்கட்டமைப்பு என்கின்ற அந்த விடயத்திற்காக 4267 மில்லியன் ரூபாயை ஜனாதிபதி இந்த வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கி இருக்கின்றார். தொழிற்பயிற்சிக்காக மலையக மக்களின் இளைஞர்களின் தொழிற்பயிற்சிக்காக 2450 மில்லியன் ரூபாயினை ஜனாதிபதி இந்த வரவு செலவு திட்டத்தின் ஊடாக முன்மொழிந்திருக்கின்றார். அதேபோன்று பாடசாலைகளில் ஸ்மார்ட் வகுப்புகளை உருவாக்குவதற்காக 866 மில்லியன் ரூபாயினை ஜனாதிபதி ஒதுக்கி இருக்கின்றார். சரி, இப்படி தமிழர்கள் மிக அதிகபட்சமாக இருக்கின்ற வடக்கு மாகாணத்திற்கும் மலையக தமிழர்களுக்கும் இந்த வரவு செலவு திட்டத்தில் மிக அதிகமாக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கின்ற இந்த வேளையில் கிழக்கு மாகாணம் புறக்கணிக்கப்பட்டிருப்பதாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கின்றன. குறிப்பாக நாடாளுமன்றத்தில் முஸ்லிம் காங்கிரசின் நாடாளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர் இந்த அரசாங்கத்தை வெளுத்து வாங்கி இருக்கின்றார். நீங்கள் இந்த கிழக்கு மாகாணத்தை நீங்கள் புறந்தள்ளிவிட்டீர்கள், இந்த கிழக்கு மாகாணத்தை நீங்கள் கணக்கில் எடுக்கவே இல்லை. கிழக்கு மாகாணத்தில் தென்கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கு அருகிலுள்ள ஒரு பாலம் கடந்த வெள்ளத்தின் போது உடைந்து சேதமடைந்தது. அந்த பாலத்திற்கு பதிலீடாக ஒரு தற்காலிக பாலம் அமைக்கப்பட்டிருக்கிறது. உடைந்த பாலம் இன்னும் நிர்மாணிக்கப்படவில்லை. அந்த பாலத்தை கூட நிர்மாணிப்பதற்காக இந்த பட்ஜெட்டில் எந்த விதமான நிதியும் ஒதுக்கப்படவில்லை. அந்த அளவு நீங்கள் கிழக்கு மாகாணத்தை நீங்கள் புறந்தள்ளிவிட்டீர்கள் என்று முஸ்லிம் காங்கிரசின் நாடாளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர் நாடாளுமன்ற உரையின் போது அவர் கூறியிருந்தார்.
வரவு செலவு திட்டம் கிழக்கு மாகாணத்தை முற்றுமுழுதாக கைவிட்ட ஒரு வரவு செலவு திட்டம். கிழக்கு மாகாணத்தின் அபிவிருத்தியை இந்தியாவிடம் பாரம் கொடுத்திருக்கின்றார்கள் இந்த அரசாங்கம். ரொம்ப கேட்பதற்கு வெட்கமா இருக்கின்றது. அப்படி என்றால் நாங்கள் நினைக்கின்றோம், கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் எல்லாரும் நாளைக்கு இல்லாட்டி நாளை மறுதினம் இந்திய தூதுவரை சந்தித்து எங்களோட பிரச்சனை அவரிடம் கூறுகின்றேன்.
அதே போன்று முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் கூட வெளியில் ஊடகவியலாளர்களிடம் பேசும்போது இந்த வரவு செலவு திட்டம் கிழக்கு மாகாணத்தை புறக்கணித்திருக்கிறது என்று கூறியிருந்தார். கிழக்கு மாகாணத்தை இவ்வாறு இந்த Budget புறக்கணித்திருக்கிறதா என்றால் ஆம், புறக்கணித்துத்தான் இருக்கிறது. அதே நேரம் தமிழர்கள் பெரும்பான்மையாக வாழ்கின்ற வடக்கு மாகாணத்திற்கும் மலையக தமிழர்களுக்கும் இந்த Budget ஊடாக நிதி வாரி இறைக்கப்பட்டிருப்பது ஏன் என்கின்ற கேள்வியும் இருக்கிறது. அதற்கு மிக முக்கிய சில காரணங்கள் இருக்கின்றன என்று கூறுகின்றார் தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் பொருளியல் துறை பேராசிரியர் AL Abdul Rauf. அவருடன் நாங்கள் பேசிய போது அவர் சில விடயங்களை சுட்டிக்காட்டுகின்றார். அதாவது, இந்த அரசாங்கம் இந்தியாவை புறமொதுக்க தொடங்கி இருக்கின்றது. அவ்வாறு இலங்கை தன்னை புறமொதுக்க தொடங்குகின்ற நேரங்களிலெல்லாம் இலங்கையில் உள்ள தமிழர்களை வைத்துக்கொண்டு இலங்கைக்கு எதிராக ராஜதந்திர காய்களை இந்தியா எப்போதும் நகர்த்துவது வழமை. அதே போன்று இம்முறையும் இந்தியா அவ்வாறு தமிழர்களை வைத்துக்கொண்டு தன்னுடைய ராஜதந்திர காய்களை நகர்த்த தொடங்கும். அப்படி நகர்த்துவதற்கு இடமளிக்க கூடாது என்பதற்காகவே இந்த அரசாங்கம் வடக்கு தமிழர்களையும் மலையக தமிழர்களையும் அரவணைத்து தன்னுடைய கைக்குள் போடத் தொடங்கி இருக்கிறது இந்த Budget மூலமாக, இந்த வரவு செலவு திட்டத்தின் மூலமாக என்று கூறுகின்றார் பொருளியல் துறை பேராசிரியர் அப்துல் ரவுஃப். அதே போன்று தமிழ் டயஸ்போராக்களின் முதலீடுகளை இலங்கைக்கு கொண்டு வரும் நோக்கிலும் தமிழர்களை இவ்வாறு அரவணைக்க தொடங்கி இருக்கிறது இந்த அரசாங்கம் என்று பேராசிரியர் ரவுஃப் கூறுகின்றார். இன்னும் ஒரு புறமாக இந்த அரசாங்கத்தில் உள்ள தேசிய மக்கள் சக்தியினர், குறிப்பாக JVPயினர் எப்போதும் மாகாண சபை முறைமைக்கு எதிரானவர்கள் என்பதால் அவர்கள் எப்படியாவது இலங்கையில் நடைமுறையில் உள்ள மாகாண சபை முறைமையினை அவர்கள் இல்லாமல் செய்யவே விரும்புவார்கள். எனவே இப்போது தமிழர்கள் வாழுகின்ற இடங்களுக்கெல்லாம் இந்த வரவு செலவு திட்டத்தின் ஊடாக அதிக நிதிகளை ஒதுக்கி தமிழர்களை அரவணைக்க தொடங்கியதன் ஊடாக மாகாண சபைகள் எல்லாம் எதற்கு, நாங்கள் நேரடியாக மத்திய அரசாங்கமே உங்களுக்கு இவ்வாறு பெருமளவு நிதிகளை ஒதுக்கி உங்களுடைய அபிவிருத்திகளை நாங்களே கவனித்துக் கொள்ளும் போது மாகாண சபை முறைமை எதற்கு என்கின்ற ஒரு கேள்வியை எதிர்காலத்தில் உருவாக்குவதற்காகவும் இவ்வாறு தமிழர்கள் பெரும்பான்மையாக வாழுகின்ற வடக்குக்கும் மலையகத்திற்கும் இந்த அரசாங்கம் பட்ஜெட் ஊடாக அதிகளவு நிதியினை ஒதுக்கி இருக்கின்றது அல்லது ஒதுக்கி இருக்கின்றதா என்கின்ற அச்சம் எழுகிறது என்று தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் பொருளியல் துறை பேராசிரியர் அப்துல் ரவுஃப் கூறுகின்றார். அவர் இந்த பட்ஜெட், இந்த வரவு செலவு திட்டம் பற்றி முழுமையான ஒரு நேர்காணலை எமது Puthithu யூடியூப் பக்கத்திற்கு வழங்க இருக்கின்றார். விரைவில் நாங்கள் அந்த நேர்காணலையும் நாங்கள் உங்களுக்கு வழங்க காத்திருக்கின்றோம். இன்னொரு பக்கமாக பேராசிரியர் ரவுஃப் அவர்கள் இன்னுமொரு விடயத்தையும் சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த பட்ஜெட்டின் ஊடாக பல்கலைக்கழக மாணவர்களின் மகாபொல உதவு தொகையை இந்த அரசாங்கம் அதிகரித்திருக்கிறது. வழமையாக பல்கலைக்கழக மாணவர்களுக்கு தற்போது வழங்குகின்ற 5000 ரூபாய் மகப்பொல மாதாந்த உதவித்தொகையை 7500 ரூபாவாக இந்த அரசாங்கம் அதிகரித்திருக்கிறது. அதாவது அதிகமாக எல்லா அரசாங்கங்களுக்கும் எதிராக முதலாவது எழுகின்ற எதிர்ப்பு குரல் வழமையாக பல்கலைக்கழக மாணவர்களிடமிருந்தே எழும். கடந்த காலங்களில் ஜேவிபியினரே, இந்த என்பிபியினரே கடந்த கால அரசாங்கங்களுக்கு எதிராக அவர்களுடைய பல்கலைக்கழக மாணவர் அமைப்புகளின் ஊடாக ஆர்ப்பாட்டங்களையும் எதிர்ப்புகளையும் வழிநடத்தி இருந்தார்கள். எனவே மாணவர்களிடமிருந்து தங்களுடைய அரசாங்கத்திற்கு எதிர்ப்புகள் கிளம்பக்கூடாது, இந்த மாணவர்களை நாங்கள் அரவணைத்து செல்ல வேண்டும், பல்கலைக்கழக மாணவர்களை நாங்கள் அரவணைத்து செல்ல வேண்டும், அது நமக்கு பாதுகாப்பானது என்பதை மனதில் வைத்துக் கொண்டுதான் இவர்கள் இந்த பட்ஜெட்டின் ஊடாக மாணவர்களுக்கான, பல்கலைக்கழக மாணவர்களுக்கான இந்த மகாபொல மாதாந்த உதவு நிதியையும் அதிகரித்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு பார்வையை பொருளியல் துறை பேராசிரியர் ரவுஃப் வெளிப்படுத்தியிருந்தார். மறுபுறமாக அரசாங்க ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்பை வழங்குவதாக இந்த வரவு செலவு திட்டத்தில் ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க ஒரு முன்மொழிவை கூறியிருந்தார். அந்த சம்பள அதிகரிப்பு 3 கட்டங்களாக வழங்கப்படும் என்றும் ஜனாதிபதி கூறியிருந்தார். ஆனால் அவர் இந்த சம்பள அதிகரிப்பு எவ்வளவு என்று கூறிய பிறகு அது பற்றி பல்வேறு விமர்சனங்களும் எழத் தொடங்கி இருக்கின்றன. தற்போதுள்ள இந்த அரச ஊழியர்களுக்கான கொடுப்பனவுகளை கழித்து விட்டுத்தான் அல்லது அதை நிறுத்திவிட்டுத்தான் சம்பள அதிகரிப்பை வழங்கப் போகிறார்கள். அதுவும் 2025ஆம் ஆண்டு பட்ஜெட்டுக்குரிய அந்த அதிகரிப்பை பற்றி பேசுகின்ற ஜனாதிபதி 2026ஆம் ஆண்டிலும் 2027ஆம் ஆண்டிலும் இந்த பட்ஜெட்டில் முன்மொழிந்த சம்பளத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நான் தருவேன் என்று கூறியிருக்கின்றார். இது ஒரு ஏமாற்று வேலை. இந்த சம்பள அதிகரிப்பை பார்த்தால் இதற்குள் ஒன்றுமே இல்லை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு மேலெழத் தொடங்கியிருக்கிறது. அது பற்றியும் நாங்கள் விரைவில் விளக்கமாக ஒரு தனியான காணொலியை உங்களுக்கு வழங்க நாங்கள் காத்திருக்கின்றோம். இந்த சம்பள அதிகரிப்பு குறித்து, அதாவது ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க இந்த வரவு செலவு திட்டத்தில் அரச ஊழியர்களுக்கு முன்மொழிந்திருந்த சம்பள அதிகரிப்பு குறித்து டெய்லி மிரர் ஒரு கார்ட்டூனை வெளியிட்டிருக்கிறது. அவந்த ஆர்டிக்கலை வரைந்துள்ள அந்த கார்ட்டூனை நீங்கள் இப்போது திரையில் காணலாம். அதில் ஒரு கேரட்டை 3 துண்டுகளாக வெட்டி 2025ஆம் ஆண்டு முன்மொழிந்த அந்த சம்பள அதிகரிப்பின் ஒரு பகுதியை இந்த வருடமும், மறுபகுதியை 2026ஆம் ஆண்டும், அதற்கு அடுத்த மறுபகுதியை 2007ஆம் ஆண்டும் அரசு ஊழியர்களுக்கு இந்த வரவு செலவு திட்டத்தினூடாக அதிகரித்து அறிவித்திருப்பதை இந்த கார்ட்டூன் குறிக்கிறது. இந்த கார்ட்டூனில் இந்த கேரட் ஏன் ஒரு குறியீடாக சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாம் கொஞ்சம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த கேரட்டுக்கு பதிலாக ஒரு கத்தரிக்காயை, ஒரு வெண்டைக்காயை ஏன் வைக்கவில்லை என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அநேகமாக ஒருவரை ஏமாற்றி அல்லது ஒருவருக்கு ஒரு வாக்குறுதியை பொய்யாக வழங்கி அவரை ஒரு வேலையை செய்யுமாறு அல்லது அவரை எங்களுடைய விருப்பத்திற்கு ஒருவரை நாங்கள் கொண்டு வருவதற்காக ஒரு போலியான வாக்குறுதியை, நான் உனக்கு இது செய்வேன் அது செய்வேன் என்று அவரை போலியாக ஒரு வாக்குறுதியை வழங்கி எங்களுடைய வேலையை செய்விப்பதற்கு ஊக்குவிக்கும் முயற்சியை கழுதைக்கு கேரட் காட்டுவதாக என்று நாங்கள் சொல்லுவோம். ஒரு கழுதையின் முன்னால் ஒரு கேரட்டை காட்டி அந்த கழுதையை முன்னால் கொண்டு செல்வதற்காக அந்த கேரட்டையும் நாங்கள் அந்த கழுதையின் முன்னால் கொண்டு சென்று கொண்டு சென்று கொண்டு சென்று அந்த கழுதையை சேர்க்கும் இடத்தில் சேர்ப்பதற்காக நாங்கள் அந்த கழுதைக்கு கேரட் காட்டுவதை போன்று அரச ஊழியர்களுக்கும் சம்பள அதிகரிப்பு என்கின்ற கோதாவில் ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க கழுதைக்கு கேரட் காட்டுவது போல் இந்த சம்பள அதிகரிப்பு என்கின்ற விடயத்தை ஒரு போலியாக ஒரு பொய்யாக காட்டியிருக்கின்றார் என்பது போன்ற ஒரு கார்ட்டூனை அவந்த ஆர்டிக்கலை வரைந்திருப்பதை நாங்கள் காண்கின்றோம். நான் ஏற்கனவே கூறியது போன்று தற்போதைய அரசாங்கம் வடக்கு மற்றும் மலையக தமிழர்களுக்கு இந்த பட்ஜெட்டினூடாக ஒதுக்கிய நிதியில் ஒரு சிறு துளி அளவு கூட கிழக்கு மாகாணத்திற்கு ஒதுக்கவில்லை என்கின்ற குற்றச்சாட்டு பரவலாக இருக்கிறது. அந்த குற்றச்சாட்டு மறுக்கவியலாத ஒரு குற்றச்சாட்டு என்றும் நாங்கள் இந்த இடத்தில் அழுத்தமாக கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய முஸ்லிம் காங்கிரசின் மற்றொரு நாடாளுமன்ற உறுப்பினர் MLA M ஹிஸ்புல்லாவும் கிழக்கு மாகாணத்துக்கு இந்த நிதி ஒதுக்கப்படவில்லை, கிழக்கு மாகாணம் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது என்பது பற்றி பேசியிருந்தார் என்பதையும் இந்த இடத்தில் நாங்கள் நினைவுபடுத்த வேண்டியிருக்கிறது. இந்த இடத்தில் இன்னும் ஒரு விடயத்தையும் நாங்கள் கூற வேண்டியிருக்கிறது. நிசாம் காரியப்பர் உரையாற்றும் போது நாங்கள் கிழக்கு மாகாணத்திற்கு நிதி ஒதுக்கப்படவில்லை என்பதை சுட்டிக்காட்டினால் பிரதேசவாதம் பேசாதீர்கள் என்று இங்குள்ள அரச தரப்பினர், அரசாங்க தரப்பினர் கூறுகின்றார்கள். நீங்கள் செய்கின்ற ஒரு தவறை நாங்கள் சுட்டிக்காட்டினால் அதை நீங்கள் பிரதேசவாதம் என்று நீங்கள் கூறி எங்களை மட்டம் தட்ட முயற்சிக்க கூடாது என்கின்ற அர்த்தப்படவும் அவர் கூறியிருந்தார். முன்பும் இந்த அரசாங்கத்தில் முஸ்லிம் எவரும் ஒரு அமைச்சரவை அமைச்சராக நியமிக்கப்படவில்லை என்பதை பரவலாக முஸ்லிம்கள் கூறத் தொடங்கிய போது பிரதேசவாதம் பேசாதீர்கள் என்று இப்போது கூறுகின்ற அதே ஆளுந்தரப்பினர் நீங்கள் இனவாதம் பேசாதீர்கள், இது தேசிய ரீதியாக யோசிக்க வேண்டிய நேரம், முஸ்லிம் அமைச்சர் ஒருவர் நியமிக்கப்படவில்லை என்பதையெல்லாம் தூக்கி பிடிக்கக்கூடாது என்று அப்போதும் அமைச்சரவையில் ஒரு முஸ்லிம் இல்லை என்பதை சுட்டிக்காட்டிய போது இனவாதம் பேசாதீர்கள் என்று இந்த ஆளுந்தரப்பினர் கூறியிருந்தார்கள் என்பதையும் நாங்கள் நினைவுபடுத்த வேண்டும். இன்னும் இதை நுணுக்கமாக பார்க்கும்போது கிழக்கு மாகாணத்தில் பெரும்பான்மையாக வாழ்கின்றவர்கள் முஸ்லிம்கள். அப்படி என்றால் இந்த ஆட்சியாளர்கள் முஸ்லிம்களை இந்த பட்ஜெட்டினூடாக, இந்த வரவு செலவு திட்டத்தினூடாகவும் புறமொதுக்க தொடங்கி இருக்கிறார்களா என்கின்ற பார்வையும் முஸ்லிம் மக்களுக்கு அல்லது முஸ்லிம் மக்களில் ஒரு தரப்பினருக்கு எழும் என்பதையும் நாங்கள் இந்த இடத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். ஏனென்றால் இந்த அரசாங்கம் ஏற்கனவே இந்த அரசாங்கத்தின் அமைச்சரவையில் முஸ்லிம் ஒருவரை நியமிக்காமல் முஸ்லிம்களை புறக்கணித்திருக்கிறது. எனவே இந்த அரசாங்கம் முஸ்லிம்களை புறக்கணிக்கின்ற ஒரு அரசாங்கம், முஸ்லிம்களை அரவணைக்காத ஒரு அரசாங்கம் என்கின்ற ஒரு பதிவு முஸ்லிம்களிடத்தில் இருக்கிறது. எனவே முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வாழுகின்ற கிழக்கு மாகாணத்திற்கும் இந்த முறை வடக்குக்கோ அல்லது மலையக தமிழர்களுக்கோ ஒதுக்கப்பட்டது போன்று நிதி ஒதுக்கப்படாத நிலையில் முஸ்லிம்களும் இந்த அரசாங்கம் எங்களை இந்த பட்ஜெட்டிலும் எங்களை புறமொதுக்கி இருக்கிறது என்று நினைத்தாலும் அது அநியாயமான அல்லது பிழையான ஒரு விடயமாக இருக்க முடியாது என்பதையும் நாங்கள் இந்த இடத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். இந்த அரசாங்கம் தேர்தலை மனதில் வைத்து ஒரு தேர்தல் பட்ஜெட்டாக, தேர்தல் வரவு செலவு திட்டமாக இந்த வரவு செலவு திட்டத்தை முன்வைத்திருக்கிறதா என்கின்ற கேள்வியும் இருக்கிறது. அதில் உண்மையும் இல்லாமலும் இல்லை. ஏனென்றால் அதிகமாக மக்களுக்கு நிவாரணங்களையும் உதவிகளையும் ஏற்கனவே அவர்கள் பெற்று வந்த உதவிகளை அதிகரித்தும் இந்த பட்ஜெட்டில் முன்மொழிவுகள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றன. இப்படி அதிகமான இலவசங்களையும் அதிகமான உதவுதொகைகளையும் அதிகமான நிவாரணங்களையும் மக்களுக்கு வழங்கக்கூடிய நிலையில்தான், மக்களுக்கு வழங்கக்கூடிய பொருளாதார பலத்தில் இந்த நாடு இருக்கிறதா என்றால் இல்லை. இந்த விடயத்தை நாங்கள் ஒரு உதாரணத்தினூடாக பார்ப்போம். ஒருவர் தன்னுடைய வைத்திய செலவுக்காக ஒரு தொகை பணத்தை வைத்திருக்கின்றார். வருகின்ற வாரம் வைத்தியசாலைக்கு செல்ல வேண்டும், என்னுடைய நோயை பார்க்க வேண்டும், எனவே அதற்காக ஒரு செலவு இருக்கிறது. அந்த செலவின் பொருட்டு ஒரு தொகை பணத்தை அவர் வைத்திருக்கின்றார். இந்த நிலையில் வைத்தியசாலைக்கு செல்வதற்கு முன்னதாக அவர் தன்னுடைய பிறந்த நாளுக்காக அந்த தொகையை செலவழித்து புது ஆடைகள் எடுத்து, ஒரு கேக் வெட்டி புது ஆடைகள் எடுத்து தன்னுடைய பிறந்த நாளை மிகவும் கலகலப்பாக கொண்டாடுகின்றார் என்று வைத்துக் கொள்வோம். அப்படியென்றால் இவருடைய வைத்திய செலவுக்கு இவர் எங்கே செல்வது என்கின்ற கேள்வி உருவாகிறது அல்லவா? அப்படித்தான் நம்முடைய நாடு ஒரு நோயுற்ற நிலையில், பொருளாதார ரீதியாக நோயுற்ற ஒரு நிலையில் இருக்கிறது. நாங்கள் இந்த நோயை தீர்ப்பதற்கான வைத்திய செலவுக்கு நாங்கள் கொஞ்சம் பணத்தை நாங்கள் வைத்திருக்கின்றோம். அந்நிய செலாவணியாக கொஞ்சம் பணத்தை நாங்கள் வைத்திருக்கின்றோம். 2028ஆம் ஆண்டு நாங்கள் வெளிநாடுகளிடமிருந்து பெற்றுக்கொண்ட கடனை செலுத்த தொடங்க வேண்டும். எனவே அதற்காக இன்னும் 3 ஆண்டுகளே இருக்கின்றன. அவ்வாறான நிலையில் நாம் இவ்வாறு அள்ளி இறைக்கின்ற தேர்தல் ஒன்றை மனதில் வைத்துக்கொண்டு மக்களுக்கு நிவாரணங்களையும் இலவசங்களையும் அரச ஊழியர்களுக்கு சம்பளத்தை அதிகரிப்பதாகவும் கூறி பணத்தை அள்ளி இறைத்தால் நாங்கள் எங்களுடைய கடனை எவ்வாறு தீர்க்கப் போகிறோம் என்கின்ற கேள்வி எழுகிறது. வைத்தியசாலைக்கு வைத்திருந்த பணத்தை பிறந்த நாள் செலவுக்கு செலவழித்த கதையாகவே இந்த வரவு செலவு திட்டம் இருக்கிறது என்கின்ற ஒரு விமர்சனமும் உள்ளது. நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு வாக்குப்பட்டி நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
Puthithu வழங்கும் வாக்குப்பொட்டி.